நல்லா சுத்துது. ஆ
வைரஸ் வருதான்னு தெரில, அப்பப்போ ஹேங் ஆகுது செல்லு வேறு.
ஏர்டெல் சுத்தமாக இதுவாகல,
டவரே வரலையா?
சுத்தமாக கிடையாது. நான் சொல்லியிருந்தேன்ல, மார்க்கெட் விட்டு எட்டி போனோன்னே எல்லாமே இதுவாகுது.
ஆ ஆ முன்னகது அறுவடை வச்சு முட்டாங்க. அதே
இதோக்கு பாரு, பின்னாடி இதோக்கு பாருங்க.
சங்கர் சொரக்காயா?
அண்ணா அண்ணா கத்திரிக்காய் அண்ணா நான் பதினஞ்சு ரூபா போனேன் அண்ணா. ஏண்ணா
வா பச்சை மிளகா யாருக்கு?
பதினஞ்சு
ஆமா
வைனா ஒரு ரூபா பார்க்காத வைனா எடுத்து.
பச்சை மிளகா யார் வாங்கின்னு போனது? மார்க்கெட்டே மலை.
மணியே போண்டா என்ன முள்ளு முள்ளு போண்டா திட்டமா பார்த்து சொல்லு.
நான் குமரேசனா வீடியோ பிடித்து விட்டு வந்தா ஒரு பை கிடைக்கும்.
சொல்லுப்பா. பை வேணா, நீங்கள் அனுப்பிச்சி விட்டு போட்டோம்.
என்ன பண்றது? நல்லா இருக்கணும்.
ஐயப்ப பச்சை மிளகாய் இது நான் இருபத்தஞ்சு. மாமா விலை என்ன சொன்ன? ஐயப்ப இந்த விலையே இருபத்தஞ்சு. யார் இது? காட்டுக்குளம் செல்வகுமார் பொல்லங்க இருக்கிறான். காட்டுக்குளம் செல்வகுமார் பொல்லங்க எட்டு கிலோ இருக்கிறான்.
அதை கூட வைக்காத, தனித்தனியா வைய. அது எந்த அதை
நல்ல கத்திரி கொடுப்பா.
அந்த போண்டா யார்கிட்ட ஏறி பத்து கிலோ பத்து ரூபா விலை பன்னெண்டு கிலோ
வா சிந்திப்பட்டு மணிகண்ட போண்டா கத்திரிக்காய் பன்னெண்டு கிலோ கத்திரிக்காய் பத்து ரூபா விலை. மங்களம் எஸ்எஸ் போண்டா கத்திரிக்காய் இல்லையா? வா ஃப்ரீ கேட்டர் சொன்னடா.
சுரேஷ் பில் போடு,
ஏன்னா பை வேணான்னு சொன்னேன், அவ்வளோ வேகம் வந்து மாத்திர.
பொருள் இல்லை உள்ள.
பையன் எனக்கு எனக்கு மாத்தி கொடுக்குவான், எனக்கு மாத்தி.
வா பாவக்காய் இருபத்தஞ்சு, பாவக்காய் இருபத்தஞ்சு.
யாருக்கு மாமா? குட்டி அண்ணுக்கா?
ஆ
எல்லாம் குட்டி அண்ணன் தான் எடுத்துருந்தோம்.
இருபத்தெட்டு முப்பது ஆகிட்டா?
ஏழு கிலோ தான்.
கால்டாப்படி மணி என்ன பாஞ்சு ரூபாங்களா?
ஆ கால்ராப்படி மணிகண்ணன்.
வரல, அவர் புறத்தா பண்ண வண்டி போயிடுச்சு. கத்திரிக்காய் எடுக்காம போய்க்கிறாங்க பாரு.
இங்கே தானே இங்கே தானே இருக்கும், இங்கே தானே இருக்கும்.
அருண் யாருக்கு போனது?
போட்டே இல்லையா? இடம் போட்டே இல்லையா? அது ஏற்கனவே
யாரெல்லாம் வச்சிட்டான்
பாஞ்சு ரூபா முப்பது கிலோ.
மார்க்கெட்டே இல்லை.
யாரு தெரியல. அருண் இடம் தானே யாரு வச்சிருக்காங்க?
அது கிடையாதுப்பா. பாரு, அவர் மாத்தி கொடுக்குறாரு பாரு.
கொஞ்சம் வரும்
இந்த இந்த தூரம் தூரம் நான் வச்சுக்கிட்டேன், நான் வச்சுக்கிட்டேன் ரெண்டுமே.
மார்க்கெட்டே மணிக்கு தான் அது.
அது மட்டும்
ஹலோ.
ஆ என்னங்கிறா? ஆ கத்திரிக்காய் கேக்குதா? பவானி.
அம்மா என்ன பண்ணீங்கிறேன்னு கேக்குறியாமே, என்னம்மா? பேசு பேசு.
ஆ பாவக்கா
சொல்லுமா, என்னம்மா?
முருகன் தானே? அப்புறம் முருகன் பாவக்கா பத்து கிலோ இருக்குது.
யார் போனு யார் பேசிக்கிறது? என்னது
பாஞ்சு ரூபா. ஆ ஏழு ரூபாய் கிலோ ஏழு கிலோ வரணும்.
கட் பண்ணாத அப்படியே.
கட் பண்ண எப்படி அது பேசு?
ஹலோ
சங்கீதா வீட்டுக்காரங்க கேட்குது எனக்கு என்ன சொல்ல?
என்னக்கா சொல்லுக்கா.
ஓ தலைவரே, பாஞ்சு இருபது ரூபா சொல்லி பாஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுத்தேன்.
என்ன ஒரு முப்பது ரூபா கொடுண்ணா, ரெண்டு ரூபா கம்மி பண்ணு.
மணி பாவக சுறாத்து மணி பாவக ஏழு கிலோ
அண்ணா ஒரு முப்பது ரூபா ரெண்டு ரூபா கம்மி பண்ணு.
இல்லையா?
சங்கீதா வீட்டுக்கு தானே? நான் எந்த சங்கீதா வீட்டுக்கு?
யாருன்னா குடு, யாருன்னா காடு ஊத்தாளுங்கிட்ட குடுன்னுச்சு, நான் உங்கள்கிட்ட கொடுத்தேன். நான் பாஞ்சு ரூபாய் ஒரே ரூபா கூட கம்மி இல்லைண்ணா, இருபது ரூபா விலைண்ணா.
அப்படி இல்லை, காட்டு பழம்
ஐயா ஐயா ஐயா.
இல்ல, எந்த வீட்டுக்காரங்க என்ன சொல்றது?
ஆ வேணாண்ணா, கத்திரிக்காய் வந்து யார
எத்தனை கிலோ வேணும்?
ஆ சிவராமனா பேர் என்னது? பாலாந்தில நூறு பேரா?
கோபாலகிருஷ்ணன். ஆமா, இல்ல வேற பேர்.
வேற பேர் சொல்லு. புதுசா
பாலமுருகன்.
பேர் பேர் நல்லா இல்லை, வேற பேர் சொல்லு.
பேர் நல்லா இல்ல, வேற பேர் சொல்லு.
அவங்க அப்பா பேர் தான் கோபாலு, பாலமுருகன்.
ஆ பாலாந்தல் பாலமுருகன் ஐடினா முப்பது கிலோ கத்திரிக்காய் கேஷ் பாஞ்சு ரூபா விலை. அதுலேயே முப்பது கிலோ கத்திரிக்காய் நாயுடுமங்கலம் மணி.
இப்படி பாஞ்சு ரூபா விலை. முள்ளங்கி பன்னெண்டு ரூபா, எட்டு ரூபா அந்த முள்ளங்கி ரெண்டும். பாவக்காய் முப்பது ரூபா விலை.
அப்படியே நிற்கிது, எதுவும் விற்க காணோம்.
அண்ணா வந்துட்டா. ஆ புண்ணாண்ணா
ஆ சிவராமனா
விசுனாண்ணா விசுனா நான் எடுத்துக்கிறேண்ணா.
ஆமா, ஏதோ இங்க வண்டி நின்னுச்சு. நீங்க சவுண்ட் விடுங்களா? நீங்க சவுண்ட் வரல, வண்டி இங்க நின்னதை பார்த்தேன். ஏத்துனாங்களா இல்லையா? அப்படியே
ஓ, நான் நூறு முறை கேட்குறேன், என்னடா இதுதான் கீது அப்படின்றாங்க.
அதான் நான் இங்க நின்னு எனக்கு
வண்டி கருவேப்பிலை சலாம் இருக்குது.
இதான் உள்ள ஏத்திடுது. இங்க எத்தனை இருக்கு இங்க எத்தனை பாரு.
சும்மா கொஞ்ச நேரம் நல்லா இருக்குமா? சும்மா போன நேரம் மோர் கட்டி பேங்க் வேற போகணும்.
ஒரு வாரமா மாட்டு மழை போல நல்லா போயிருக்கு.
காலையில குச்சா என்ன பண்ணு? பைப்பு இருக்கு மர மர மரம்.
வா பாவாக்காய் இருபத்தஞ்சு. பாவக்காய் இருபத்தஞ்சு ரூபா. மேல வா, மேல வா, அதே பாரு. பாவக்காய் இருபத்தஞ்சு ரூபா விலை. மேல வா. பாவக்காய் இருபத்தஞ்சு.
இப்படி எடுத்து பார்த்தா கல்லாட்டம் இருக்கணும் காய்.
காலையில எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் இல்லையா? அவங்களாம் ஏந்து வரும்போது இறக்கத்து ரெண்டு மணிக்கு ஏந்து அறுத்து எடுத்துன்னு வரும். அப்படி இறக்கணும் பாவக்காயை. இது சாயங்காலம் அறுத்தனா இப்படி தான் இருக்கும்.
இந்த வத வதப்பு தெரியக்கூடாது சாயங்காலம்.
சாயங்காலம் போய் போயிட்டு இருந்தா அப்படியே போய்
நான் அன்னைக்கு நேற்று எத்தனை மணி தேரமா இருந்தோம்? அஞ்சரை மணி தான் இறங்கணும். நாங்கெல்லாம் போயிட்டு
மிளகா
நான் நாலு மணிக்கு தான் இறங்கி ஆப்பேன். இருந்தாலும் போய் காம சாயம்.
அறத்தாயிரம். சரி ஒன்று மட்டும் அறுத்துருவோம். இன்னொரு பவானி அது மட்டும் ஒன்றா ரெண்டு நாள் சந்தையில் கொஞ்சம் விற்பனை. இப்போ இந்த மாதிரி புழுவே இல்லை என் கத்திரிக்காயில். ஒரு ஒரு பச்சை புழு தான் மணிட்டு பெரிய புழு தான் இருக்குது ஐயா. சின்ன புழு பார்க்கவே முடியல.
ஏய், சின்ன புழு கிடையாது. என் கத்திரிக்காயில ஒரு புழுவே நான் கண்ணில் பார்க்கல. ஒரே
அதாவது புழுவும் இருக்காது, செடியும் நல்லா இருக்காது. இந்த மருந்தை திறந்து வச்சுக்கினே இருந்தா அதான் பிரச்சனை. இந்த சிம்மோடிஸு இன்சிபியா தராங்க பாரு,
அது இன்னைக்கு கூட மறந்துடுறேன்.
செடி போடும். அதான் மெயின் காரணமே.
அப்படியே போயிடுச்சு என் செடி. காய் நல்லா வந்து டாப்பாக இருக்கும். காய்.
பெருசாக நட்டுறாங்க. இந்த கருப்பு போட்டால் என்ன பிரச்சனை? ஒன்றுமே இல்லைன்ற போது வாரம் கால் ஏற்றுற பாரு, கால் உள்ள பயிர்
ஏய், உள்ள
பாவக்காய் முப்பது, இந்த மேலே இருக்கிறது இருபத்தஞ்சி.
சும்மா நட்டாங்கன்னா என்ன ஆக போகுது? ஆயிரம் போகுது மழையா பெய்யுது.
காற்று அடிக்குது. இன்னொரு சிப்பு இருக்குண்டா, இன்னொரு சிப்பு இருக்குண்டா. சரி, அதான் மிளகா கிடையாது. எண்பது அது கலராக இருக்குது.
ஆ அவரைக்காய் பாதி போயிடுச்சு.
காலைல முள்ளு எடுத்துன்னு வரீங்களா? இருபது முப்பது பவானி இருபது முப்பது.
பதிமூணு கிலோ ஒன்று நாலு கிலோ ஒன்று.
ம் எலிக்குத்தியா? நான் எலிக்குத்தி அசோகன் பாவகா.
எலிக்குத்தி பாவ புத்தி
எலி அசோகன் பாவக்காய் ஏழு கிலோ பாவக்காய் இருக்குண்ணா. என்ன விலை மாமா சொன்ன பாவக்காய்? பத்து கிலோ வெண்டைக்காய் செஞ்சு.
இருபத்தஞ்சு ரூபா தான்.
யாரு பச்சை பணம் தானா?
ஆ பச்சை பண்ண பழங்கள் பச்சை பண்ண.
ஆ முப்பது கிலோ இது போட்டானா?
சரியா போடலாமா?
அம்மா சனிக்கிழமை தானே அம்மா. சாம்பார் என்ன வரல?
சம்பா சம்பா வாங்க.
சம்பா வெங்காயம்
அறுபத்தஞ்சு ரூபா தரலண்ணா.
இருபத்தஞ்சி.
கோபி பச்சை மிளகாய் இருபத்தி ஏழு கிலோ எழுதுங்கண்ணா.
தினம் மூடி வச்சுக்குது பந்தல் சொரக்கா.
சொரகா நல்லாவே இல்லை, அவர் எத்துமா மாட்டாரு. வா பத்து ரூபா முள்ளிங்களா?
என்னதான் பண்ற, என்னதான் செய்யற, என்ன ஒன்று பண்ணிக்கிறேன்னு
மேலே வந்தனா எட்டு ரூபா விலை,
நான் என்ன
தெரியல.
கீழே எத்தனா பத்து ரூபா விலை.
பிடிச்சிருந்தாங்கிறேன், நான் என்ன பண்ணுறேன்?
ஆமா, சைடில் எத்தனா பன்னெண்டு ரூபா விலை.
மணி அவருக்கு என்ன மணி?
எட்டு ரூபா முள்ளிங்க, எட்டு ரூபா.
எதனா இருப்பு வருதா? இருப்பு எதனா வருதா?
இப்போ இப்போ எதுவும் கிடையாது. அது வரும்போது வரும், நம்ம செய்வோம்.
வந்தா கொஞ்சம் பங்கு குத்துரு என்ன?
சைடில் பார்த்தா பன்னெண்டு ரூபா.
ஓ ஏம்ல பெட்ரோல் இருக்குதா? பெட்ரோல் வாங்கணுமையா?
பெட்ரோல் இல்லை, நேற்று இருந்ததெல்லாம் அதை ரெடி பண்ணுறோம் ரெடி பண்ணுறோம் ஊற்றி ஊற்றி காலி.
மாடு ஒன்று ஓட்டினவா பாரு.
பாலை காலத்து கொண்டு வந்து விட்டுரு.
என்ன பால் கறக்காது போடுது இப்போ, கண்ணு க சனியாகுது.
ஆ
வாணா.
சார் நம்மளது போடு சார். நேற்று வேறு வாங்கலை சார்.
இந்த நாலு மூட்டையே சொல்லிட்டு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருந்தா எப்படி?
நம்மக்கிட்ட இருக்கத்தான் காமிக்க முடியாது. அதுக்காக பக்கத்து கடையை போய் சுற்றி இருக்க முடியும்.
விலைவாசி உயரும் போது சண்டை சச்சலாக இருக்கும்போது போட்டு காமிக்கணும்.
எல்லா டைமும் எடுத்து போடணும். விலைவாசி ஏறும் போது சண்டை இறங்கும் போது மட்டும் எடுத்தா அப்படி அது.
ம்.
விழுப்புரத்தில் இருக்கிறவங்க பார்க்குறாங்கண்ணா டெய்லி, பண்ருட்டில் இருக்கிறவங்க பார்க்குறாங்க.
ம் ம் ம். ஓ
மார்க்கெட் இங்கே என்ன நிலவரம் நடக்குது.
நேற்று முருங்கக்காய் விட்டுட்டு போனது எதுக்கு பத்து. அது பேர் என்ன? ஜாவிதா கூட நேற்று.
நேற்று போன கூட கேட்குறீங்க ஜாவித்தா
ஆமாம், முந்தானத்துன்னா ஒரு பஸ்ஸு
அவலூர்பேட்டை போனால் வந்துடுச்சு.
அவ்வளோ அது அது இல்லை, அது இது வெள்ளிக்கிழமை போனது ஜாகிர் பாய்.
ஜாகிர்
நேற்று முந்தானத்து வந்து சாரி சனிக்கிழமை போனது தான் எங்கன்னு தெரியல. திங்கக்கிழமை போனது இருக்குது, வெள்ளிக்கிழமை போனது ஜாகிர் பாய்க்கு போனது. எஸ்என்எஸ் விட்டு பஸ் ரெண்டு கூட அதில் எஸ்என்எஸ் இருக்குது. சனிக்கிழமை போனது கொஞ்சம் பாருங்களேன், வெளியில் போயிட்டுன்னு ஏதோ சொன்னார்.
அது நாயர்மல் ரமேஷ்.
அப்படி ஆ ஓகே, அது கொஞ்சம் நான் கவனத்தில் வச்சுக்கோங்க.
ம் என்னண்ணா
இன்னும் எக்ஸ்ட்ரா அவனை தானே
அவலூர்பேட்டில் என்ன நீங்கள்? ஓ ஆ ஆ ஆ ஆ
இரநூறுவா வாங்கினா நான் எவ்வளோ போட்டு போறேன்னு அவனுக்கு தெரியும்.
ரைட்டு.
அப்படி
பெட்ரோல் செலவு தானே ஆக போகுது.
அவன் அது பிரியா மூர்த்தி அது பிரியாது. அது போனா
பத்து கிலோ கத்திரிக்காய் மெய்யூர் செல்வன் ஏறினா கத்திரிக்காய். ஆ பத்து வித்துது பாருண்ணா, பாஞ்சு ரூபா விலையில பத்து கிலோ கத்திரிக்காய் ரெண்டு தான் இது ரெண்டு. அதில் பத்து கிலோ கத்திரிக்காய் ஏறிக்கும் பாஞ்சு ரூபா விலை.
எடை போடும் போது எந்த இடத்துல எழுதுறாருன்றது முதற்கொண்டு நோட் பண்ணுற போல இருக்குது. ஆ ஆனால் உட்காந்து எழுதி சொன்னால் அந்த அளவுக்கு ஸ்பீடு வர மாட்டேங்குது.
ம்.
ஆஹா,
எனக்கு எந்த டென்ஷனுமே இல்லைங்க.
வேலை செய்யறதுல உடம்பு மட்டும்தான், வேர்வை மட்டும்தான் வெளியே வரோம். ரிலாக்ஸாக செஞ்சுட்டு போயினே இருக்கலாம்.
வேலையை முடிச்ச உடனே மாடு மேய்ச்சி திருப்பாலை போட்டு போயினே இருந்துருவோம்.
அதே தான்.
சரியா கொடு. மூட்டை போகணும் கொடுங்க சரியா.
நேற்று நான் கரெக்டாக ஒரு மணிக்கு உட்காந்தேன் சாப்பிட்டு போய். ஒரு மணிக்கு உட்காந்தவன் மூன்றரை மணி ஆயிடுச்சு நான் எழுதி முடிக்கிறதுக்கு உட்காந்து. அதுக்கப்புறம் போய் நெல் மூட்டை பிடிச்சிட்டு வெளியேற்றி அனுப்பிச்சிட்டு மல்லாட்டை பிடிச்சி மல்லாட்டை ஒரு மூட்டை வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து சேர்த்துட்டு அப்புறம் மறுபடியும் ரெண்டாவது லோடு நெல் ஏற்றி அனுப்பிச்சிருந்தேன்.
நேற்று பில்லு சொன்னேன். நேற்று நீ பிஸியாக இருந்தீங்களே, எங்கே வாங்குறது நான்?
இந்த வெயிலில் தண்ணி குடிக்கிறது அப்படியே உடம்பு அப்படியே ஒரே நாள் அமுங்கிட்டு
கட்டப்பையில் நாலு பேர்.
வெயிலில் வேலை செய்கிறேன், தண்ணி குடிக்கிறோமா அப்படியே ஒரே நாள்ல எனக்கு உடம்பு உடம்பே செட் ஆக மாட்டேங்குது.
ஆ முள்ளிங்க ஆட்ட பத்து வாழை இருபத்தஞ்சு ரூபா விலை ஒல்லாம் வாங்க மாட்டாரு உங்களுக்கு. நெய்யூர் ஆறுமுகமா? என்ன விலை? பத்துண்ணா. நெய்யூர் ஆறுமுகம் முள்ளிங்க எதுங்கண்ணா? பத்து கிலோ பத்து ரூபா விலை. ஆ கொடுத்துங்க. வா தலைவரே, இந்த பக்கம் வா. ஆமா, என்ன விலை சொன்ன? பச்சை பத்து ரூபா தானே?